கேட்கணும் ராஜா. நம்ம யாதவ் எங் யார் இழுத்துட்டு போனா யாதவ? ஆ ராஜா? இல்ல அம்மா, நான் கேட்டது யாரோ ஒருவர். அவர் என்ன வந்து ஜாக்கி ஜாக்கி ஏன் எதுக்கு இந்த ஆட்டம் போடியா நீ? அடி படுவ ஜாக்கி. என்னாச்சு? வண்டி கீழே விழுந்துட்டா? யார் வண்டி? ஏன் ஏன் சத்தம் போடாத. வண்டி அது நின்ன வண்டியா கீழே விழுந்துச்சு? அனகு உள்ள அவைய வீட்டுல வீட்டுக்கு வந்த வீடா இருக்குமோ? ரோடு ஒண்ணுக்கு ஆகாது. போட்டு ஒரு மாசம் ஆகல பதியா. ரோடு பிஞ்சு வண்டி கீழே விழுந்து கிடந்திருக்கு.
என்னாச்சு?
வண்டி கீழே அதுல நிறுத்தின வண்டி கீழே விழுந்துருக்கு. நான் அதை என்னடோன்னு பார்த்தேன். அது ரோடு அடந்து அப்படியே விழுந்துருக்கு. நான் பயந்துட்டேன் என்னமோன்னுட்டு. அம்மா இவன் வேற சவுண்டு போட்டானா அதை ஏதோ ஏதோன்னு பார்த்தேன்.
தலையெல்லாம் கடிக்குது.
இல்லையம்மா, நான் கேட்டது யாரோ ஒருவர், அவர் கூட சூப்பர் ஷாட்டு கேட்டதும் ஓடிவிட்டார். யார் அப்படின்னு கேட்டேன். அது நம்ம சரவணன். ஓ என்ன சொல்லுங்க ராஜா. நம்ம யாரு யாதவ் எங்கிட்டு போனாரு? முத்துக்குமார் இவரும் ஓடிவிட்டார் அப்படின்னு என்கிட்ட நீங்க சொன்னீங்க. அந்த பெயர் என்ன பெயர் எனக்கு தெரியல, அதான் கேட்டேன். அதான் நம்ம சரவணனை தான் சொன்னேன். முத்துக்குமார் இவரும். ஐயோ ரெண்டு ரெண்டு வாட்டி வருது ஏன்? தேவி பிரியா ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? வாங்க தேவி பிரியா. நான் இன்னும் சாப்பிடலை, நீங்க சாப்பிட்டீங்களா? அது எங்கேயாவது பொறுக்கி பொறுக்கி மேய போயிருக்கும். அடே ராஜா, ஒன்னா தானே சொல்லுவாரு யாதவ, ஒன்னா தானே சொல்லுவாரு. நீ இப்ப யாதவ சொல்ல. தேவி பிரியா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ராஜா. ராஜசேகர் அண்ணா சாப்பிட்டாச்சா, நலமா அப்படிங்கிறாங்க நம்ம தேவி பிரியா. வாங்க தேவி பிரியா, Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது.
ராஜா ப்ரோ வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம முத்துக்குமார். நல்லா இருக்கேன் பிரியா அப்படிங்கிறாங்க நம்ம ராஜசேகர் ராஜா. மதிய வணக்கம் சிஸ்டர், வாங்க வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டே இருந்தேன். நீங்கள் என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு கமெண்ட் போடுங்கன்னு சொன்னதுக்கு இன்னும் போடலை, அப்படி தானே? எம்எம் எம்எம்ஜே உங்களுக்கு போட முடியலையோ ஒருவேளை? ஆ போட முடியலையோன்னு தான் நான் நினைக்கேன். சே இந்த இல்லைன்னா நம்ம லைவ்லையாவது ஒரு கமெண்ட் போடுங்க, சரியா? நீங்கள் வீட்டில் அனைவரும் எப்படி இருக்கீங்க பிரியா அப்படிங்கிறாங்க நம்ம ராஜா. எம்எம் எம்எம்ஜே உங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியா? ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் கமெண்ட் இன்னும் போடலை, எனக்கு காமிக்கலை. அப்படி இல்லைன்னா என்னுடைய லைவ் வீடியோலையாவது பழைய வீடியோவில் ஒரு கமெண்ட் போடுங்க, சரியா? எல்லோரும் நலமண்ணா, என்ன ஸ்பெஷல் அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம தேவி பிரியா. ராஜா ப்ரோ உங்கள் வீட்டில் ஆடு ரத்தம் ஆடு குடலா, இப்போ எங்கே இருக்கீங்க சொல்லுங்க ராஜா அப்படிங்கிறாங்க. முத்துக்குமார் ஆடுன உடனே ஓடுறாயே, கீழே விழுந்துடாத, கொஞ்சம் மெதுவா நட. என்ன சாப்பாடு பிரியா அப்படிங்கிறாங்க நம்ம ராஜா. அக்கா வாழ்த்துக்கள், மானிடேஷன் ஆச்சு போல. ஆ ஆமா தேவி பிரியா, அந்த கதை தான் ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த கதை தான் ஓடிக்கிட்டு இருக்கு தேவி பிரியா. முத்துக்குமார் சகோ நான் சாப்பிட மாட்டேன், சும்மா சொன்னேன். நீ சா நீங்க சாப்பிடாட்டாலும் பரவாயில்ல ராஜா, நம்ம முத்துக்குமாருக்கு கொடுத்துருங்க, அவரு சாப்பிடுவாரு, சரியா? பூண்டு புளி புளிக்குழம்பு அப்பளம் வாங்க அண்ணா சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க நம்ம தேவி பிரியா. போறியா முத்துக்குமார், கீழே விழுந்துடாத, முதல்ல நீ கீழே விழுந்த மாதிரி இருந்து எழும்பிக்க, கை காலில் இருக்க மண்ணெல்லாம் தட்டிரு, ஓகேவா? நம்ம ராஜா வந்து இப்போ எங்கே இருக்கிறாரு? நாய்க்கு மலேசியாவில் இருக்கிறாரு. உனக்கு பிளேட் டிக்கெட் போட்டு தருவார், நீ நைட்டு சாப்பாடு போய் சேர்ந்து.